tamilnadu அரசு எரிசக்தித்துறை மற்றும் ஆயத்தீர்வை தொடர்பான மானிய கோரிக்கை நிறைவேறியிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் tamilnadu அரசுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்வைத்திருந்தார். tamilnadu அரசு பணியிடங்களில் பல்வேறு நிலைகளிலும் காலி பணியிடங்கள் அதிகரித்து வரக்கூடிய சூழலில் அவற்றை நிரப்பிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார். குறிப்பாக tamilnadu மின்துறையில் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இன்றைக்கு சட்டப்பேரவையிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவது தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இது வரவேற்கத்தக்கது. என்றாலும் குறிப்பிட்ட கால வரையறைக்குள் இதனை செய்து முடித்திட வேண்டும் என்பதாக எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்தில் மின்துறையில் பணியாற்றக்கூடிய பல்வேறு நிலையில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு நன்றி தெரிவித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதிலே மிக பெரும்பான்மையாக தற்காலிக நிலையில் ஒப்பந்த தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் என்பதை அறிந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் தொடர்பாக ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பு சமீபத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைத்திருந்தோம். அதை பற்றி எதுவும் தெரிவிக்கவில்லை என்றாலும் கூட அது தொடர்பான நடவடிக்கையை அரசு எடுத்திடும் என்று நம்புகிறோம். அதே போன்று ஆயத்தீர்வையில் டாஸ்மாக் பணியாளர்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கக்கூடிய கோரிக்கை அவர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களுக்கான ஊதியம் சிறிதளவு உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறதே தவிர அந்த கோரிக்கை இன்னும் பரிசீலிக்கப்படாமல் இருக்கிறது. இவை அனைத்தையும் இந்த அரசு செய்திட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை. வெகு விரைவில் இவற்றை செய்து தருவார்கள் என்று நம்புகிறோம்.